சிவ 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 சிவாய நமோ. சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர் மூர்த்தியாகுமே. துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர் தூவ இன்பமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரின்பமே. மறுக்க யானை மத்தகத்தை துகிர்புக நெருக்கிய வாயா நீத்த நீலத்தை நீர்க்குள் பொறுப்பனோர் கருக்குள் சோலை சூடு சூழ நீடு மாட மாளிகை கைக்கொடி அருட்கண் மண்டலத்துள் மண்டலத்தனைத்தும் அந்த நாரூர் என்பதே. அந்தமாய் உலகாதியுமாய் ஆயினான் வெந்த வெண் பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் எம்மெந்தை தான் என ஏன்று கொளும் கொளே. பாடிலும் பூதத்தினாலும் பவளச் செவ்வாய் வண்ணத்தாலும் கூடிய மென் முளையாலை கூடிய கோலத்தாலும் ஓடில வெண்பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினாலும் ஆடின ஆடின ஆடிலும் பாம்பசைத்தானை ஆடிலும் பாம்பசைத்தான் ஆரூரமர்ந்த அம்மானே. எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் செப்போதும் பொனின்மேனி மேனிச்சிவன் பொனின் மேனிச்சிவனவன் சிவன் அவன் அப்போதைக் கஞ்சா அப்போதைக் கஞ்சல் என்னும் ஆரூரனே. மாலும் நான் முகனும் மறி நிற்கிறார் மறி நிற்கிறார் காலரா காலனாய அவனை கட்டுத்த கட்டுத்தி சூளமான் மழுவேந்திய வகையினார் ஆழம் உண்டழகாய ஆழம் உண்டழகாய ஆரூரன் ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே மூவுருவமாய் ஆன நாளோ கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ கண்ணழலால் காமனையும் விழித்த நாளோ மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரிந்த நாளோ மதிக்கையோர் ஏந்தியோர் மாதோர் பாகம் தன்னை திருவினாற் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளோ. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வளர்ப்பயணத்து அணியாரூரானை மறக்கலுமாமே. பூங்கமலத்த அங்குமால் அறியாத நெறியானே கோங்கலர் சேர் குவிமுலையால் கூடாவெண் நீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் என் பூங்கழல்கள் அவையல்லாது எவையேனும் புகழேனே. பூங்கழல்கள் அவை அல்லாது எவையேனும் புகழேனே. பக்தியாய் பக்தியாய் உள்ளோர் அருள்மடித்து பருவுதோர் முத்தமொத்தவர்க்கே பித்தியாய் இருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவாரீர் இருந்தபார் இருந்தவா பாரீர் திருவுள இருந்தவா பாரீர். சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனிமுழு முதலாய் அதற்கோர் வித்தமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடங்குழாவினரே. தத்துவம் ஆட சதாசிவம் தானாட தத்துவம் ஆட சதாசிவம் தானாட சித்தமும் ஆட சிவசக்தியும் தானாட வைத்த சராச்சரம் ஆட வைத்த சராச்சரம் ஆட மறையாட அத்தனும் ஆடினான் ஆனந்த கூத்தன்றே. அத்தனும் ஆடினான் ஆனந்த கூத்தன்றே. ஓம் ஹரிஹர ஓம் ஹரஹர ஓம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர ஹர நம பார்வதீபதி ஹர ஹர மகாதேவா.